Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆமீன். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவா. நீங்க உழைக்கிறீங்க, நீங்க பாடுபடுறீங்க, அந்த உழைப்பின் ஆசீர்வாதத்தை நீங்க அனுபவிப்பீங்க. சிலர் சொல்லுவாங்க, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், அதுக்கான பலனே கிடைக்க மாட்டேங்குது, சந்தோஷமாவே இருக்க முடியலன்ட்டு. கையின் பிரயாசம், நீங்க கடினமா உழைச்சி பிரயாசப்படும் போது தான் ஆசீர்வாதமா இருக்க முடியும். கஷ்டப்படுறவங்க, ஏழைகள், தரித்திரர், முடியாதவங்களுக்கு உதவி செய்யலாம். ஆனா நல்ல ஆரோக்கியமா திடகாத்திரமான சரீரத்தை வச்சுட்டு உழைக்காம இருந்தா ஆசீர்வாதம் இருக்கவே இருக்காது. அதனால உழைக்கணும். கையின் பிரயாசம்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதனால கண்டிப்பா உழைக்கணும். என்ன வேலை கிடைக்குதோ அதை செய்யுங்க. அந்த வேலையில உங்களை ஆசீர்வதித்து அதுல உங்களை உயர்த்துவாரு. உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஏதோ ஒரு நன்மை எதிர்பார்க்குறீங்களா? வாழ்க்கையில, குடும்பத்துல, ஊழியத்துல அந்த நன்மையை கர்த்தர் நிச்சயமா அருளி செய்வார். விசுவாசத்தோடு சொல்லுங்க, ஆண்டவரே நான் கடினமா உழைப்பேன், என் கைகளின் பிரயாசத்தின் பலனை எனக்கு தந்து எனக்கு நன்மையை தருகிறீர்னு உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும். ஆமீன். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, என் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிற தேவனே, நான் உழைக்கவும் பிரயாசப்படவும் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். எனக்கு பாக்கியத்தின் நன்மையும் தந்து வாழ்நாளெல்லாம் என்னை ஆசீர்வதிக்கின்ற அந்த அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். God bless you.